கப்பலையும் உடைத்து உருக்குலையச் செய்யும் பலம் கொண்ட அதிசயம் அரபைமா மீன்களை பற்றி பார்க்கலாமா வாங்க. அரபைமா என்ற மீன் அமேசான் வனப்பகுதியில் ஆற்றுப்படுகைகள், வெள்ள நீர் ஓடும் சமவெளிகள், குறிப்பிட்ட சீசன்களில் வந்து வெள்ள நீர் நிறையும் காடுகள் போன்ற இடங்களில் தான் தெளிந்த நீரில் வந்து வாழும். உலகிலேயே மிகப்பெரிய அளவிலான ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ் ஆகும். இதன் உடல் வந்து சதைப்பற்றுடன் வந்து சுமார் பதிமூன்று அடி நீளம் மற்றது பார்த்தீங்கன்னா இருநூற்றி இருபத்தி ஐந்து கிலோ எடையும் கொண்டுள்ளது. இதன் வாழ்நாள் வந்து பதினஞ்சு முதல் இருபது வருடங்கள் ஆகும். வழக்கத்திற்கு மாறாகத்தான் இதன் உடல் மீதுள்ள மிகப்பெரிய அளவுடைய செதில்கள் உலோகத்திற்கு இணையான மிகுந்த வலிமை கொண்டதாகவும் ஒன்றன் மீது ஒன்றாக மிக நெருக்கமாக அடுக்கி வைத்தது போலவும் வந்து அமைந்திருக்கிறதாம். இதன் காரணமாக தான் இதன் சக்தியை வந்து கப்பலை வந்து சிதைப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்மூழ்கி குண்டின் சக்திக்கு வந்து இணையானது என விஞ்ஞானிகள் வந்து ஒப்பிட்டு கூறுறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் வலிமையான தாடையும் கூரிய பற்களும் கொண்ட பிரன்கா என்ற மீன்களால் கூட அரபைமாவின் உடல் மீது துளையிட முடியாது. தான் பெற்றுள்ள சக்தியின் உதவியால் தான் அரபைமா நீரில் வாழும் முதுகெலும்பு இல்லாத ஜந்துக்களை பிடித்து தான் தனக்கு உணவாக்கி கொள்கிறதாம். இயற்கையாக இதன் நுரையீரல் முழுமையாக வளர்ச்சி பெறாத காரணத்தினால்தான் இது அடிக்கடி நீரின் மேற்பரப்பிற்கு வந்து ஏழு அல்லது எட்டு நிமிடங்கள் காற்றில் வந்து கலந்திருக்கும் ஆக்சிஜனை வந்து உள்ளிழுத்து செல்ல வேண்டிய அவசியம் கொண்டுள்ளது. இந்த குறைபாடு ஒன்றே வந்து பலசாலியான இந்த மீனை எதிரிகள் சுலபமாக கண்டுபிடிக்கவும் வழிகாட்டி வந்து விடுகிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா செவில் வழியே சுவாசிக்கும் இதன் உருவத்தை வந்து ஒத்த மற்ற மீன்களுக்கு கிடைக்கும் பாதுகாப்பும் அரபைமா மீன்களுக்கு கிடைக்கிறது இல்லையா. பிற விலங்குகள் எதுவுமே எதிர்த்து நிற்க அஞ்சக்கூடிய பாதுகாப்பு கவசம் அணிந்தது போன்ற ஒரு உடல் அமைப்பு பெற்றிருந்த போதும் மனிதர்களின் பார்வையில இருந்து தப்பிக்க முடியாமல் போனதுதான் இதன் வந்து துரதிர்ஷ்டம்னு சொல்றாங்க. ஐந்து வயதாகும் போதுதான் இது வந்து இனப்பெருக்க செயல்பாடுகளில் வந்து ஈடுபட தயாராகிறது. இது மற்ற மீன்களுடன் ஒப்பிடும்போது தாமதித்த செயல்பாடு என்றே எண்ண தோன்றுகிறது. இனப்பெருக்கத்திற்கு ஏற்ற காலநிலை அமைவதும் அதிக கவனிப்பு தர வேண்டியதும் அவசியமாகிறதுன்னே சொல்லலாம். மற்றது ஆண் பெண் இரண்டும் வந்து இணைந்து ஆழமற்ற மேலோட்டமான நீர்ப்பரப்பு இடத்துல குழி அமைத்து முட்டைகளை வந்து இடுகிறது. குஞ்சுகளை வெளிவந்ததும் வந்து பெற்றோர் இருவரும் வந்து சேர்ந்து தான் குஞ்சுகளுக்கு வந்து வாரக்கணக்கில் பாதுகாப்பு அளிக்கிறதா. இருந்த போதும் பார்த்தீங்கன்னா இவை அதிக அளவில் வேட்டையாடுவதால் தான் இவற்றின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பில்லாமல் போகிறதா. வியக்கத்தக்க உடல் அமைப்பு கொண்ட உயிரினமாக படைக்கப்பட்ட போதிலும் சுற்றுச்சூழல் அமைப்பு, இனப்பெருக்கத்தில் தாமதம் போன்ற காரணங்கள் இவற்றை அழிவின் விளிம்பிற்கு எடுத்து செல்வதாகவே நினைக்க தோன்றுகிறது. மேலும் இந்த மீன்களில் இருந்து பெறப்படும் அதிக அளவு இறைச்சி குறைந்த அளவு வந்து கொழுப்புடையதாகவும் மீன் முள் மற்றது குறைந்த அளவு உள்ளதாகவும் மற்றது வந்து மிருது தன்மை கொண்டதாக இருப்பதால மக்களிடையே இந்த வகை மீன்களுக்கு தேவை அதிகம் இருக்கிறது.
எது எப்படியாகினும் இந்த மீன்களை பிடிப்பதற்கு கடுமையான விதிமுறைகளை வகுத்து உரிய தரப்புல இருந்து பாதுகாப்பு அளித்தால் மட்டும்தான் இவற்றின் எண்ணிக்கை வந்து பெருகி இவை வந்து செழித்து வாழ வழி உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் என்று சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.